Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thanjavur மாவட்டம் சுவாமிமலை டு திருவையாறு போகிற ரோட்டில், கட் ரோட்டில் ஒரு வீடு ஒன்று, நிலத்துடன் கூடிய வீடு ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. 18,700 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வரும். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு கார் பார்க்கிங் போர்டிகோடு இருக்கும். வீடு நல்லா 15 சதுரம் வீடு இது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் இது. இது கப்போர்டு வச்சு ஒரு ரூம் ஒன்று தடுத்துருப்பாங்க. அடுத்து ஹால் வருங்க. அதில் ஹால் நல்லா பெரிய ஹால் இருக்கும். ஹாலில் அது லெஃப்ட் சைடு ஒரு bedroom, right side kitchen. Single bedroom தான் அது. மொத்தம் 18,700 ஸ்கொயர் ஃபீட். அதில் 130 குழி வருங்க கணக்குக்கு. புஞ்ச லேண்டு தான். ஹால்லேருந்து கொல்லை பக்கம் போகிற பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து கிச்சனுக்கு போகிற பாதையும் வருங்க. இதில் ரூம் வரும். இதில் அப்படி போனீங்க, நேராக போனீங்கன்னா கிச்சன் வந்துருங்க. இது அப்படியே பேக்கில் அப்படியே கொல்லை பக்கம் தான், மாடிப்படி கொல்லை பக்கம் கொடுத்துருப்பாங்க. இது கொல்லையோட புறம். இது கொல்லையிலேயே வாழை கொல்லை மாதிரி வருங்க. அது வாழை போட்டிருக்காங்க ஃபுல்லாக. ஒரு புளிய மரம் ஒன்று இருக்கும், மூங்கி தோப்பு இருக்கும், மூங்கி கொத்து ஃபுல்லாக வாழை தான் போட்டிருப்பாங்க. ஒரு 130 குழி இருக்கும். 100 குழிக்கு வாழை இருக்கும், பாக்கி 30 குழி கொல்லை பக்கம் இடம் இருக்குங்க. வீடு வந்து ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு. டோட்டலாக வீட்டுக்கும் இடத்துக்கும் சேர்த்து ஸ்கொயர் ஃபீட் 500 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாங்க. புஞ்சை லேண்டு, மேற்க பார்த்த இடம், வெஸ்ட்டு ஃபேஸில் வரும். இது சாய்மல்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வருங்க. கும்பகோணத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-12 கிலோமீட்டர் வரும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.